ஆ, மாவு நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. நாளைக்கு காலையில் வெள்ளனையே கொஞ்சம் அரிசி எடுத்து கழுவி காய வச்சிடணும். வர வர மாவு பத்த மாட்டேங்குது. மழைகெல்லாம் பிடிச்சிருச்சுன்னா தீபாவளி நேரம் உட்காந்து முறுக்கும் சுட முடியாது, அரிசியும் காய வைக்க முடியாது. வீட்டுக்குள்ளே வச்சு கூட அடுப்பு எரிச்சுக்கலாம். ஆனால் இந்த அரிசி காய வைக்கிறது சரி வராது. எப்பெல்லாம் வெயில் அடிக்குதா அப்பவே காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஏக்கா அக்கா தண்ணி ஒரு குடம் போதுமா? நான் வந்து எடுத்துருப்பேன்ல, எனக்கு வெய்யி. இருக்கட்டும்க்கா, சொல்லுங்க. ஒரு குடம் போதுமா? வீட்டுக்கு ரெண்டு குடம் எடுத்து வச்சிருக்கேன், வேணும்னா இன்னொரு குடம் எடுத்துட்டு வரேன். இல்லடி இல்லடி போதும். வேணும்னா இன்னொரு அரை குடம் தேவைப்படும். அது ஒரு ரெண்டு மணி பையனை பார்த்துக்குவோம். இப்போதைக்கு இது போதும். ஆ சரி, நான் வேணா இன்னைக்கு புளியறேன்க்கா, நீங்க வேணா எடுங்களேன். அடி நீ புளிஞ்சா முறுக்கு முறுக்கு மாதிரி வராதுடி, அக்காக்கு தான் அதெல்லாம் வரும். அட ஆமா வசந்தி, நம்மெல்லாம் முறுக்கு சுட்டுன்னு வையே, அதை மக்களை முறுக்குன்னு ஒத்துக்க வைக்கிறதுக்கே நமக்கு நாள் எடுக்கும். அதுல எங்க வியாபாரம் பண்றது? அடி நான் புளிஞ்சு விடுறேன்டி, நீங்க எடுங்க. அதிர்சம் வேணா ஆளுக்கு ரெண்டா தட்டி போடுங்க. சரிக்கா சரிக்கா, முதல்ல முறுக்கு தானே கொடுங்க, நான் மாவை பிசைய எல்லாம் நான் பிசைஞ்சுக்கிறேன், நீங்க உட்காருங்க. என்ன சூடானோன்னு புளிஞ்சு விடுறேன், நீங்க எடுத்து மட்டும் வைங்க. சரி, அப்ப அதிர்சத்துக்கு நான் வெள்ளை மாதிரி சீவி வைக்கேன். ஆ சரி, அது நல்ல யோசனை தான். வெள்ளத்தை ரெண்டு எடுத்து சீவி வை. அருவாமனையும் அந்த உருண்டை வெள்ளத்தையும் எடுத்துட்டு வரையாட்டி. உள்ள அருவாமனை எங்க இருக்குன்னு எனக்கு சரியா பிடிபடாது. இரு வசந்தி, நான் எடுத்துட்டு வந்து தாரேன். ரெடி, எல்லாம் வந்தாச்சா? தம்பி வாயா, என்ன இம்புட்டு லேட்டா வர? நேர நேரத்துக்கு வந்து தூங்கி எந்திரிச்சா தானே உடம்பு நல்லா இருக்கும்.
வேலையெல்லாம் இல்லை நீ. ரொம்ப நாள் கழிச்சு நண்பன் ஒருத்தனை பார்த்தேன், அதான் கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு வந்தேனா, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி சரியா, யாரை பார்த்தாலும் நேரத்தோட வீட்டுக்கு வந்துடணும். அவ ஒத்தையில இருக்கா பத்தியா?
ஆ சரிங்க. நீ என்ன வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு போல.
அண்ணே ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. நீங்க இல்லைன்னா இன்னைக்கு என்ன பண்ணிருப்போம்னே தெரியல. எங்க உட்காந்து முறுக்கு சுடுறதுன்னு இல்லாம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். நீங்க தானே உங்க இடத்த கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் போயா, என்ன ஏன் இடம் உன் இடம்னுக்கிட்டு இந்த உலகத்துல யாருக்கும் எந்த இடமும் சொந்தம் கிடையாது. எல்லாரும் இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போய் இட இடத்த காலி பண்ண வேண்டியதான். ஆறு அடி நிலம் தான் நமக்கு சொந்தம். இதில் என்ன ஓர உன் வீடு என் வீடு என் இடம் ஓ இடம்னுக்கிட்டு எல்லாம் ஒரே குடும்பமாக இருக்கிறப்போ அப்பெல்லாம் பேசக்கூடாது பார்த்துக்க. இப்பெல்லாம் அண்ணனுக்கு நன்றி சொன்னோன்னா அண்ணனுக்கு கெட்ட கோவம் வந்துடும்.
ஐயோ அப்படியெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல வரலனே.
நீ எப்படியும் சொல்ல வேணாம், இந்த தேங்க்ஸை நீயே வச்சுக்க சரியா?
ஆ சரி.
நீ என்னைக்கு வேணா இங்கே வரலாம், உங்கள் வேலையை பார்க்கலாம் சரியா? இந்த அண்ணனால என்ன ஒத்தாசை செய்ய முடியுமோ அதை உங்களுக்கு கண்டிப்பாக செய்வேன்.
சரியா, ஓ நல்ல என்ன எங்களுக்கு தெரியாதா? தங்கம் நாளும் தங்கம், என் குழந்தை பத்திர மாசத்து தங்கம், அது எனக்கு மட்டும் தானே தெரியும். ஆ சரி, உள்ள போங்க, அம்மா உள்ளதா இருக்கா பாருங்க.
சரிங்க நீ.
ஏக்கா நிஜமாவே உங்க குழந்தை ரொம்ப நல்ல விதம் தான்க்கா. ஆமாண்டி, அந்த தம்பி மட்டும் இல்லைன்னு ஏன் கட்டிக்கிட்டு வந்த புதுசுலேயே நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கணும். அந்த பிள்ளை தான் எனக்கு ஆறுதலாக ஒன்று மண்ணா அந்த வீட்டில் இருந்தது. நானே என் சொந்த பிள்ளை மாதிரி தான் அதை பார்த்துக்கிறேன்.
உமா உமா, ஆ இந்த வரேங்க. வந்துட்டாரு போல, ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்துருவோம். அட வந்துட்டீங்களா? என்னடா ஆளை காணமே நினைச்சேன், சரியா வந்துட்டீங்க. இருங்க, கல்லை வச்சு ரெண்டு தோசை மட்டும் போட்டு எடுத்துட்டு வரேன். இதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. வரப்பயே பழைய நண்பன் ஒருத்தனை பார்த்தேன், அவனும் நானும் சேர்ந்து நாலு பரோட்டா சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கேன். அப்படியா? சரி இருங்க, அப்போ குடிக்க கொஞ்சம் காஃபி இல்லை சுடுதண்ணியாவது வச்சு எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எல்லாம் நான் சாப்பிட்டு தான் வந்தேன். நீ போய் வேலையை பாரு. அங்கே அண்ணியும் வசந்தியும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நீயும் போய் பாராத்தா. எங்க உங்களுக்கு? நான் என்ன சின்ன குழந்தையா? எல்லாம் எனக்கு வேணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன். நீ போ, போய் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க. ஆ சரிங்க. உங்களுக்கு ஒன்றும் தொந்தரவு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ போய் வேலையை பாரு. இன்னைக்கு ஒரு நாள் தானே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வா. நான் பாட்டுக்கு அக்கடான்னு தூங்க போகிறேன். இதில் என்ன இருக்கு? நெசமாக தான் சொல்கிறீங்களா? அட ஆமாண்டி, இதில் என்ன விளையாடுறதுக்கு, போயிட்டு வா. ஆ சரிங்க. எப்படியோ அண்ணி ஆசைப்பட்ட மாதிரியே நல்லா சம்பாரிச்சா சரிதான். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு இல்லை, என்ன மதிக்காம போய் அங்கே உட்காந்து முறுக்கு சொல்றாளுக. இருக்கட்டும் இருக்கட்டும், வீடு வாசல் ஒன்று இருக்கிறது நினைவு இருந்தா தானே. என் மாமன் வரட்டும், அதுக்கு தானே இங்கேயே உட்காந்துருக்கேன். வந்தானே கையோட வீட்டுக்கு கூட போகாம அவனை கூட்டிட்டு போய் அவளை உண்டு இல்லைன்னு பார்த்துட்டு வரேன்.
என்ன அம்மா மாதிரி தெரியுது, ஏன் இப்படி போற வழியில உட்காந்துருக்காங்க? ஏம்மா என்னம்மா நீங்க இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
ஆமையா, இனிமே நம்ம எல்லாம் நடு தெருவில் தான் உட்காரணும்.
ஏம்மா என்ன ஆச்சு, ஏன் இப்படி சத்தம்? நானும் வாங்க வீட்டில் போய் பேசிக்கலாம்.
வீட்டுக்கா? வீட்டுக்கு போய் நீ நானும் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச பார்த்துக்கிட்டு இருக்க சொல்றியோ?
ஏம்மா வீட்டில் தான் பிள்ளைங்க மல்லிகாலாம் இருக்காங்கல்ல, வாங்க போய் எதா இருந்தாலும் பொறுமையாக பேசிக்கலாம்.
ஓ, உனக்கு விஷயமே தெரியாதா? அவ உன்கிட்ட கூட சொல்லலை, அப்படிதானே? ஏயா, உன் பொண்டாட்டி முறுக்கு சுட போயிருக்காயா? முறுக்கு சுட.
அட ஆமா, நான் தான் மறந்துட்டேன். முன்னமே சொன்னாலேம்மா, வேற எங்கேயும் போல, நம்ம தம்பி வீட்டுக்கு தானே போயிருக்கா, போய் வேலையை முடிச்சுட்டு வரட்டும்.
என்னையா நீ இப்படி அசால்ட்டா சொல்றவன்? வீட்டில் வயசான ஒருத்தி, நான் தனியாக இருக்கேன், பிள்ளைகளாம் இருக்கு, இவ பாட்டுக்கு போட்டதை போட்டபடியே போட்டுட்டு போனா என்ன அர்த்தம்?
ஏம்மா என்னம்மா அவளே ஏதோ புதுசாக ஆரம்பிச்சிருக்கா, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் நம்ம தானே அனுசரிச்சுக்கணும். வீட்டில் நம்ம சப்போர்ட் பண்ணாதான் வெளியில இருக்க நாலு பேர் அவளுக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. அதை விட்டுட்டு நம்மளே இப்படி பண்ணால் நல்லா இருக்காமா?
ஏயா, இதெல்லாம் சரியா வரல. நான்லாம் உங்கள் அப்பா இருக்க காலத்தில் வீடடங்கி வாசடங்கி ஒழுங்கா இருந்த மாதிரி தான் இன்னைக்கு மூணு பிள்ளைய கட்டுச்சிட்டா வளர்த்து குடும்பம் பண்ணியிருக்கேன். ஆனால் இவ இப்பயே யாருக்கும் அடங்காம நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு இருக்கா? இதெல்லாம் நல்லதுக்குள்ள பார்த்துக்க. இது இனிமே தொடரக்கூடாது அப்படிதான் சொல்லிட்டேன்.
சரிம்மா, இன்னைக்கு ஒரு நாள் தானே விடுங்க, நாளையிலேருந்து பொழுதோட எல்லா வேலையும் முடிச்சுக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா அதுதான் அவளுக்கும் நல்லது. உடம்பு கெடுத்துக்க கூடாது பார்த்தீங்களா? நாளும் கிழமை அதுவுமா வேலை பார்க்குறேன் வெட்டி பார்க்குறேன்னு உடம்பு வீணாக போயிருச்சுன்னா அப்புறம் அதை யார் கடந்து பார்க்கறது?
ஆ அதையும் நானும் சொல்கிறேன், அவளுக்கும் உடம்ப பார்க்கணும்ல.
ஆ சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விடுங்க, நாளையிலேருந்து நான் பேசிக்கிறேன்.
ம்
சரி வாங்க வீட்டுக்கு போவோம்.
ம் இவனுக்கு ரொம்ப தான் அக்கறை. இவ உடம்பு எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன? இவெல்லாம் சம்பாரிச்சா கையில் பிடிக்க முடியுமா இவள? ஏண்டி வசந்தி, ஏண்டி இந்த ஈடோட எத்தனை அதிர்சம் வந்திருக்கு? அக்கா, அதிர்சம் அவங்க கேட்ட மாதிரியே ரெடி பண்ணியாச்சு. முறுக்கு தான் இன்னும் ரெண்டு ஈடு புளியணும்னு நினைக்கேன். அப்படியா? ரொம்ப நல்லதுமா. அப்ப மிச்சம் முறுக்கு மட்டும் ரெண்டு ஈடு போட்டுருவான். மணி என்ன ஆகுது? அக்கா மணி கரெக்டா ஒன்றரை ஆகுதுக்கா.
அதான் லைட்டா சொக்குது. அக்கா உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் அப்படிதான் இருக்கு. இன்னைக்கும் ஒரு நாள் தானக்கா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சிருவோம். ஆமா ஆமா, கையோட வேலையை முடிச்சிட்டோம்னா ஒரு நாலு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போய் ஒரு ஒரு குட்டி கோழி தூக்கத்தை போட்டுடலாம். ம் சரிதான்க்கா. வாங்க கடை கடன் மாவு பசங்க முறுக்கையும் புளிஞ்சு விட்டுருவோம். ஆ சரிடி.
மணி கரெக்டாக ஒன்று ஆயிடுச்சு. ம் பாவம் எல்லாம் கஷ்டப்பட்டு முறுக்கு புழிஞ்சிட்டு இருக்காங்க. ஏதாவது காப்பி தண்ணி வேணால் வச்சு தருவோம். நேரத்துக்கு பால் கிடைக்காது, பேசாமல் ஒரு வர சாயை வச்சு கொடுத்துருவோம். ம் இதில் ஒரு வர காஃபி வச்சு கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுப்போம்.
ஏய் கொஞ்சம் நீட்டி தான் படுவேன், எதுக்கு என் தோல்ல பட்டறையை போட்டிருக்கவ? அக்கா நீங்க இன்னும் நாலு கத்து கத்துனாலும் அவ காதுல விழுவாது. நல்லா வரங்கிட்டு இருக்கா. ஆமாம்டி, பகல் ஃபுல்லா அவ தானே அலைஞ்சு திரிஞ்சு ஆர்டர் பிடிச்சா, ராத்திரியிலையும் வேலை பார்க்க சொன்னா கஷ்டம் இல்ல. பேசாம இவளை வீட்டுக்காவது அனுப்பி விட்டுருக்கலாம்டி. நான் சொன்னேன்க்கா, இவ தான் கேட்கல. நானும் இங்கே தான் இருப்பேன், நான் தனியெல்லாம் போக மாட்டேன்னு சொல்லிட்டா. ஏக்கா அவளுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் கொஞ்சம் தூக்கம் வரதானே செய்யுது. நான் வேணா ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
ம் டபுள் ஸ்ட்ராங்.
அடி பாவி, இவ தூங்கலையா? காஃபின்னு சொன்னோன்னே எப்படி சவுண்டு கொடுக்குறா பாருங்க. அதான் நெடுவாளிங்கிறது. சரி சரி, அப்போ நீங்கள் ஒன்று பண்ணுங்க, காஃபி மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு எடுத்துட்டு வாங்க. பால் இருக்காடி? பால் இல்லைக்கா, ஃப்ரிட்ஜில் இல்லை, அதனால வாங்கி வைக்கிறது இல்லை. பேசாமல் ஒரு வர காஃபி போட்டுட்டு வரட்டுமா? ஆ சரி, அதுவும் நல்லதுதான். ரொம்ப நாள் ஆச்சு வர காஃபி குடித்தோம். நல்லா வெல்லம் தட்டி போட்டு நல்லா ஒரு கடும் சாயாவாக எடுத்துட்டு வா. ம்
அதுக்கு அவசியமே இல்லை.
தம்பி என்னது?
அண்ணி உங்கள் எல்லாருக்கும் நானும் நீங்கள் சொன்ன மாதிரி கடுங்காப்பி வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா அச்சு வெள்ளம் தட்டி போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
என்ன உங்களுக்கு எதுக்குன்னு தேவையில்லாத சிரமம்?
ஏன்பா அண்ணேங்கிற இதெல்லாம் ஒரு சிரமமா? நீங்கள் எல்லாம் இப்படி நேரம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க, நான் உள்ள சும்மா படுத்திருக்கேன் எப்படி மனசு வரும்? அதான் உங்கள் எல்லாருக்கும் சாயா வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், குடிங்க.
அண்ணே சூப்பரு, முதல்ல இங்கே கொடுங்க. அவங்க அப்படி தான் வளவலன்னு பேசிகிட்டு இருப்பாங்க.
எங்க நானே வந்து வச்சிருப்பேன்ல.
இருக்கட்டும்மா, இங்கேயும் வேலை பார்த்து அங்கேயும் எதுக்கு வேலை பார்த்துக்கிட்டு? இந்தாங்க எல்லாரும் எடுத்து குடிங்க.
இங்கே கொடுங்கண்ணே, அவளுக்கு அப்படி தான் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாளுங்க. நாங்களாம் போய் ஒரு பக்கமாக குடிச்சிட்டு வரோம். என்ன
நான் குடிச்சாச்சுப்பா, நீங்களும் போய் குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க. அது வரைக்கும் நான் வேணா சட்டிக்கிட்ட உட்காந்து பார்த்துக்கிறேன்.
ஏன் உனக்கு எதுவும் சிரமம் இல்லையே?
நீ எனக்கு என்ன சிரமம் இருக்கு, நீங்களாம் போயிட்டு வாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க.
சரிங்கண்ணே, எங்களுக்கு உட்காந்து உட்காந்து ஒரு மாதிரி இருக்கு. காஃபியை குடிச்சிட்டு கையை காலை அலம்பிட்டு வரோம். ம் நீ வாங்கடி, நம்ம போவோம்.
இரு, உமா என்ன வரலல்ல? உமா வா போவோம்.
அடி சும்மா இருடி. அம்மா உன் காஃபியை எடுத்து வைக்க, பொறுமையா வந்து குடி.
அக்கா அவள் பொறுமையாக குடிச்சா சூடு ஆறிடாது.
அடி கிறுக்கி வா பேசாம. காப்பி என் காப்பி அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, நீ வா. சரியான கூறு கட்டவக்கா. ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
ஓ மேடம், என்ன புதுசாக தேங்க்ஸ்லாம் சொல்கிறீங்க?
இல்லைங்க, யாரும் பொண்டாட்டிங்க வேலை செஞ்சால் ஒத்துக்கிறதே சிரமம். நீங்கள் என்னென்ன இடமும் கொடுத்து எனக்கு இப்படி காஃபியும் வச்சு தரீங்க.
அப்புறம் நான் செய்யாமல் யார் செய்வா? போங்க போங்க, முறுக்கு நீங்கள் பிழிஞ்சு விடுங்க, நான் எடுக்கேன்.
மக்களே, அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் தீபாவளியை ரொம்ப சேஃபாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் நம்ம சேனல் tikki takka சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் தீபாவளியை சேஃபாக கொண்டாடுங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.